Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் 30ஆம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை இப்படி நீங்க தூக்கி போட்டாலே போதும், உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமா உங்களை விட்டு அலறி அடிச்சு ஓடும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. பொதுவா சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அமாவாசை நாள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. கார்த்திகை மாசம்னு எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாசம். இப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை மாசத்தோட அமாவாசை நாள்ல தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை நாள்ல நமக்கு அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இந்த அமாவாசை நாள் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் அந்த கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாச அமாவாசைய யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே ஏற்கனவே இந்த அமாவாசை நாள்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தாங்க முடியாத கஷ்டத்துல இருக்கிறவங்க, உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறவங்க நாளைய நாள்ல கல்லுப்புல யாருக்குமே தெரியாம ரொம்ப ரொம்ப ரகசியமான முறையில நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது. அந்த தெய்வமே நிச்சயமா உங்களுக்கு துணையா இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போதே உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் சேர்த்தே செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறுமே நமக்கு கிடையாது. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இது ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்துதான் செய்யணும். இந்த பரிகாரம் குறிப்பிட்ட நபருக்காகலாம் நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். புதுசா நாளைய நாள்ல கடைக்கு போய் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல மரம் இருந்துச்சுன்னா கூட நாளைய நாள்ல அந்த மரத்துல இருந்து எலுமிச்சம்பழத்தை பறிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை தேவகனி ராஜகனின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாம நேர்மறை ஆற்றலையும் இந்த எலுமிச்சம்பழம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். மற்ற பழங்களை காட்டிலும் இந்த எலுமிச்சம்பழம் மரத்திலிருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட இதுல உயிர் சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சைவ பலி கொடுக்கறதுக்கு நாம எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 11:04 தான் நமக்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு காலையில இந்த அமாவாசை திதி ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலேயே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்கால நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுல யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. நாளைக்கு மத்தியானம் 1:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்கு. இந்த நேரத்தை தவிர்த்துக்கிட்டு மற்ற நேரங்கள்ல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்ப தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. 09 ஒரு கேப் விட்டு 27. இந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். இது நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோட்னே சொல்லலாம். இத பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி எலுமிச்சம்பழத்துல இந்த ஹீலிங் கோடை எழுதுனதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம் பழத்தை உங்க கூடவே நீங்க வச்சுக்கோங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த எலுமிச்சம்பழம் உங்க கூடவே இருக்கணும். ஆண்களா இருந்தீங்கன்னா பாக்கெட்ல வச்சுக்கலாம். பெண்களுடைய ஆடைகள், அதாவது பெண்கள் போடக்கூடிய ட்ரெஸ்லயுமே இன்னைக்கு பாக்கெட் இருக்கு. அந்த பாக்கெட்ல நீங்க எலுமிச்சம் பழத்தை வச்சுக்கலாம். நீங்க புடவை கட்டக்கூடிய பெண்களா இருந்தீங்கன்னா புடவை முந்தானையில இந்த எலுமிச்சம் பழத்தை தாராளமா முடிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இந்த மாதிரி பாக்கெட் எல்லாம் கிடையாது, நான் எப்படி இந்த எலுமிச்சம் பழத்தை என் கூட வச்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ நீங்க வச்சுக்கோங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய இடம் கிச்சன் தான். இந்த கிச்சன்ல நீங்க நின்னு சமைக்கக்கூடிய இடத்துல பக்கத்துல இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் பெஸ்டான ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க படுத்து தூங்கக்கூடிய தலகாணி கடியில இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிருங்க. நீங்க வெளியே போறீங்கன்னா உங்க கூட பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ அப்படி இல்லைன்னா பையிலையோ கூட இந்த எலுமிச்சம்பழத்தை தாராளமா எடுத்துட்டு போகலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப நான் சொன்ன மாதிரி தலகாணிக்கு அடியிலையோ அப்படி இல்லைன்னா கிச்சன்ல நீங்க எந்த இடத்துல நின்னுகிட்டு இருப்பீங்களோ அந்த இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த எலுமிச்சம்பழம் நாளைய நாள் ஃபுல்லா உங்க கூடவே இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கட்டாயமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க தலகாணி கடியில அப்படி இல்லைன்னா உங்க தலைக்கு பக்கத்துல வச்சு நீங்க தூங்குங்க. மறுநாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையுமே பாத்தீங்கன்னா நமக்கு மத்தியானம் 12:19 வரைக்கும் நமக்கு அமாவாசை இருக்கு. ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 12 மணி போல இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளியில வந்து நின்னுக்கோங்க.
இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்க லெஃப்ட் ஹேண்ட்ல இடது கையில வச்சுக்கிட்டு ஒரே ஒரு நிமிஷம் அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த எலுமிச்சம்பழம் உள்வாங்கிட்டதா நீங்க நினைச்சுக்கோங்க. அதாவது அந்த கஷ்டத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே அந்த எலுமிச்சம்பழம் உள்வாங்கிக்கிட்டதா, அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ள இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கோங்க. இப்படி நினைச்சுக்கிட்டே உங்க இடது கையில வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை உங்க தலைய சுத்தி இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறை சுத்திட்டு நீங்க தூக்கி போடுங்க. மத்தவங்க கால்படாத இடத்துல ஓரமா தான் நீங்க தூக்கி போடணும். நடு ரோட்ல எல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க தூக்கி போடக்கூடாது. இப்படி எலுமிச்சம்பழத்தை உங்க வீட்டுக்கு வெளியில தூக்கி போட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு நீங்க எப்பயும் போல மற்ற வேலைகளை பார்க்கலாம். இப்போ உங்க வீட்ல நீங்க இந்த எலுமிச்சம்பழம் பரிகாரத்தை செய்யறீங்க. இதே மாதிரி உங்க கணவரும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. பெரியவங்க மட்டும் செஞ்சா போதும். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இதுலலாம் விருப்பம் இல்ல, நம்பிக்கை இல்ல அப்படின்னா பரவாயில்ல, விட்டுருங்க. நீங்க ஒரே ஆள் மட்டும் செஞ்சாலே போதும். இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் சொல்லி இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க கூடவே வச்சிருந்துட்டு அமாவாசை நாள் முடியக்கூடிய சமயத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உடனடியா மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றமும் கை மேல பலனும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.